தேனா எப்படி இருக்குது பாடு? பாரு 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 பாரு.
ஏடா தேனா மலை தேனா கொம்பு தேனா?
நான் கொக்கு தேன் மூலிகை தேன். ஏம்மா உன் பேர் என்ன?
டேய், என் பேருதான் ஐஸ்.
ஐஸ்னா சாப்பிட்றது தானே?
ஏய் சீ, அது கிடையாது, கப் ஐஸ்டா.
ஓ,
அப்படி ஸ்பூனு போட்டு அள்ளி சாப்பிடலாம்.
அது ஸ்பூன் இருக்கிறவங்க கிட்ட சொல்லணும்.
இல்லையா?
இல்லாத போயிட்டமா 8 வருஷமா இங்கேயே பதம் குழந்தை கிடக்குது. வாடித்தாங்க. உன் பேர் என்ன?
என் பேர் தான் கல்பனா.
நேத்த கல்பனா.
கல்பனா கல்பனா கல்பனா.
தண்ணி வரும், தண்ணி வரும். ஆமாம்மா, சுகுணா மோட்டர் கல்பனா சுப்பையா பம்பில் தண்ணி வரும். சுகுணா மோட்டருக்கும் சுப்பையா பம்புக்கும் நல்ல இணைப்பு. செய்யார் பஸ் ஸ்டாண்ட் போய் வாங்கிறியா?
ஏய், இப்ப வேற பம்பு வந்துருச்சுடா.
இந்த மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பாக நடத்த வேண்டும்.
விலங்கு வைக்க வேண்டும். ஒரு 5 பெண்கள் வேண்டும்.
இது இது
இங்க 5 பெண்கள் வேண்டும்.
இங்க 3 பேர் இருக்கிறாங்க, நம்ம 2 பேர் இருக்கிற போதாதா?
கொட்டையாடா நானு ஏ கொட்டை கைது கொண்டு வாடா போய்.
நானா போட்ட
கொட்டையில நீ மஞ்சா போட்ட
சொல்ற பாரு, ஒரு சோப்பு போட்ட ஒரு
வச்சுக்கிறா போடா.
போற பாடியா. ஏம்மா நலுங்கு வைக்கணும். கயிற்றுல கயிறு இல்லாத ஒரு 7 பேர் ஏந்து வாங்க. அம்மா
ஏய் கைத்துல
அந்த ஆளெல்லாம் கட்டி அனுப்புங்க, எதனா போடக்கூடாது. இன்னுமா உயிரகிறீங்க? அம்மா, மஞ்சள் நீராட்டி விழா எப்படி இருக்கணும் தெரியுமா? எப்படி? ஏய், டட்டுக்கு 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 டட்டுக்கு. பரவாயில்ல, மைக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது. நல்லா ஆரம்பத்துல குத்துவாங்க, பணத்தை எடுத்தாந்து குத்துவாங்க. அவ்வளவு வெறியாக அம்மா. போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வெறியா தான் இருப்பேன். ஆகட்டும்.
சீக்கிரம்
இந்த பொண்ண பாரு சோக்குல, நீதான் எனக்கு மாப்பிள்ள.
இவளாட்ட ஒரு பெண் பிள்ளை எங்கேயும் இல்ல, சொன்னா தானே கேட்டேக்க இந்த ஊரிலே. பொள்ளாச்சி மலரோட்டுல பொன்னா.
போல சீராட்டா இங்க கொஞ்சிருப்பா, போல சீராட்டா இங்க கொஞ்சிருப்பா,
பொள்ளாச்சி மலை ரோட்டுல பொண்ணா பாரு சோக்குல. தூரத்தில பல்லாக்கு முன்னே போகுதா, மொத்தத்தன ஊர்கோல பின்னே போகுதா?
ரத்தின பல்லாக்கி முன்னே போகுதா,
மொத்தத்தன ஊர்கோல பின்னே போகுதா?
தரத்த போகாம
பொள்ளாச்சி மலை ரோட்டுல பொண்ணா பாரு சோக்குல.
ஏய் ஏய், ஓடி வெளியே. டேய்,
இந்த நாட்டியத்தில் குறை இருக்கிறதா?
குறை இருக்கிறது.
நக்கீரா, இந்த நவத்திலே குறை இருக்கிறதா?
எனக்கு பிடிக்கவில்லை. ரசிக்கிறேன்.
ஓடி. நாட்டியமா நாட்டியம், இதோட நாட்டியம்.
இந்த இளவரசரே, இந்த நாட்டியம் பிடிக்கவில்லையா?
பிடிக்கவில்லை.
இந்த நாட்டியம் எனக்கு பிடிக்கவில்லை.
அமைச்சருக்கு பிடிக்கலையாமே.
அமைச்சருக்கு பிடிக்கவில்லைடா.
ஆமாண்டா, எனக்கு பிடிக்கவில்லை. இதை விட சிறப்பான நாட்டியம் என்னிடம் இருக்கிறது.
இதை விட சிறப்பான நாட்டியம் உங்களிடமா?
யார் தெரியுமா?
யார்?
எனக்கு ஒரு தங்கை இருக்கிறார்.
தங்கையா?
தங்கையா?
ஆமாண்டா, நாட்டியம் சிறப்பாக இருக்கும்.
எனக்கு தெரியாமல் தங்கையா? மேடம், மேடம், 1050 ரூபாய்.
அவன் ஒரு மெட்டில் அவன்
யாருன்னு தெரியா?
அமைச்சரே, என்ன இது?
இந்த
எப்படி மேடம் யாரு?
சொல்லிக்கிறான். டேய்,
1050 ரூபாய்.
டேய் அவனா நீ?
தொலைச்சிட்டியா?
ரொம்ப போமே.
ஒரு புள்ளி மாடு துள்ளி ஓடுதி. என் ஆசை உள்ள ராஜா என்ன திரும்பி பாருங்க. என் ஆசை உள்ள ராஜா என்ன திரும்பி பாருங்க. நான் கண்டது கனவு ஒரு நாளாக ஆச்சு. நான் கண்டது கனவு ஒரு நாளாக ஆச்சு. ஆசை உள்ள ராஜா என்ன திரும்பி பாருங்க. டிங்குடாங்கு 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 டிங்குடாங்குடோ டிங்குடாங்கு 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 டிங்குடாங்கு.
ஏய், ஏய், யாரா போலாம் மேல
பொம்பளை தான் இது பழக்கம். ஏய், ஆம்பளைங்க பாக்குறாங்க, அறிவு இல்ல. என்ன காலத்துல நடக்கிற மான கட்ட பண்ண மானவரி அடக்க மாட்ட போறியாங்கண்ணா? அவுத்து போட்டு ஆடுற அப்படியோ.
செவடியால பார்த்து செவடியானா நம்மள செவடியா நீ வாங்கி தன்னால கிண்ணிமா வந்துட்டு
இளவரச இவன் தான் என் தங்கை. காட்சியில் சிறப்பாக இருக்கிறான். ஐயா சேலை காட்சியலை
ஏ கச்சிலை, மிகவும் அழகான பெயர்.
அழகான பையன். தங்கா கட்சியில வாங்க.
அண்ணா
இவங்களை இருவரை நீ வாழ விடக்கூடாது.
அப்படியா?
எப்போதுமே டாக்டரை விடாத வருகிறேன்.
என்னடா கலக்குறா?
என்ன வேலை உனக்கு?
ஐ செவடியா, இங்க வா.
என்னடா
டாபர் மாமா வேலை கொடுத்துட்டு அவன் ஆட்டத்துக்கு வந்துக்கிறான். என்ன ஆடத்துக்கு வந்துக்கிறான்? ஐயே,
அடா
டேய், என்னது இது?
ஏண்டா, இதுதான் தவளை நாட்டியம்.
என்னது?
தவளை நாட்டியம்.
நாங்கெல்லாம் ஒன்னாம் கிளாஸ்லயே ஆயிட்டோம்.
எப்பா உனக்கு ஆட தெரியும்?
ஐயோ
ஆ,
ஐயோ, யாரும் நாங்க பாக்கல.
உண்மையாவா?
போடா அப்பாலே.
ஐயோ, நாங்க
வந்துட்டான் இப்ப தான் ஆடுறதுக்கு. லலலா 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 ஆடுற எப்படிரா?
என்ன நீ நல்லா ஆடி நடிக்கிறீங்க. நீங்க ஆரம்பத்துல டான்ஸ் ஆடுறீங்களா? அப்ப கீழே கிளுகிளுன்னு ஆடாத.
ஆமா, சாதிக்கு தான் ஆடுது.
கேக்குறேன்.
அரண்மனை சாவி இல்ல அம்மா கிட்ட. என்னடா ஒரு குரு இல்ல, டேய் ஒரு குரு பிஞ்சி என்ன பண்ண
ஏய், எப்படி போட்டு நாங்க
ஏய் உத்தரவு பேசாத காரு முக்கிற பையன் உன் கத்து பாய முடு.
கால் பட்டுச்சா 30 ரூபாய் கைக்கு என்ன பண்ணுறது? அம்மா, திருவிழா காலத்துல தெரு வீதியில ஆடி போவாங்க.
என்னடா
மயிலாட்டம் கரகாட்டம். இந்த அழகான நமது கிராமத்திலே இன்னுமா அதெல்லாம் சிவபெருமான் சலபுல
கங்காதேவி,
என்னடா வளர்ற ஆம்பளை தொண்டை
அந்த கங்காயை கொண்டு வந்து
கங்கா இல்ல என்ன அவளுக்கு
சிவபெருமான் சடபுரில் இருப்பது என் துர்கா தேவி சொல்லத்தானா
கங்காதேவி,
கலை தேவிடா.
ரேணுகா தேவி சொல்றதானே?
இல்ல ரேணுகா தேவி சொல்லத்தானா?
லட்சுமி தேவி சொல்றதானே?
கங்கையை கொண்டு வந்து ஏங்க நல்லா தேய்க்கிறா தேவடியா? அழகாக இந்த தவளையில தண்ணீர் நிரப்பி தலை மீது வைத்து டமாலு கீழே ஓடிப்பார்கள்.
ஓ வாய் நல்ல வார்த்தையே வரதில்ல பாவி.
தேவடியா கம்முனு வாயில போட விட்டு ஆக்கிடுவேன். வாங்குற போயிட்டு விட. ஏறு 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 ஏறு. உப்பு தர மிளகா தர. உயிரே பூங்குயிலே சேதி என்ன கேள்வி? முத்து முத்து கண்ணாலே சுத்தி வந்த பின்னாலே கண்ணாலே எனக்கு மூத்திரம் வருது முன்னாலே. ஆங்குயிலே பூங்குயில் நீதி ஒண்ணு கேள்வி உன்னை மாலையிடு நாலு எந்த நாளு.
லலலலலா, லலலலலா. முத்தி முத்தி விநாயகனே, முப்பத்து முக்கோடி தேவர்களே. முத்தி முத்தி விநாயகனே, முப்பத்து முக்கோடி தேவர்களே, வந்து வந்தென்னை காருமையா, வந்தன வந்தன தந்தோமையா. அது ஏனோ தெரியும். லலலா, லலலா, லா. மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசணும். ஏன் ஜோடி மச்சக்குருவி, சாமியார் மச்சக்குருவி, ஏன் ஜோடி மச்சக்குருவி. பாட்டு பாடுது. ஐயா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த சிறப்பாக நாட்டியம் ஆடிய அருமை தம்பியை பாராட்டி எத்தனை உள்ளங்கள் வாரி வழங்கியது. வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.